வாழப்பாடி அருகே சேஷன் சாவடி தனியார் மண்டபத்தில் தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர் சங்கத்தின் சார்பில் தேசிய தலைவர் டாக்டர் பெரியசாமி தலைமையில் பொறுப்பாளர் நியமனம் கூட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே சேஷன் சாவடி தனியார் திருமண மண்டபத்தில் தேசிய நெடுஞ்சாலை ஓட்டல் சங்கத்தின் சார்பில் தேசிய தலைவர் டாக்டர் பெரியசாமி தலைமையில் பாரதிய பிரைவேட் டிரான்ஸ்போர்ட் மஞ்சூர் மகாராஜன் தேசிய தலைவர் அசின் தாத்தா முன்னிலையில் பொதுக்குழு கூட்டம் மற்றும் பொறுப்பாளர் தேர்வு கூட்டம் நடைபெற்றது. இன்று நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் தேசிய பொறுப்பாளர்களை தேர்வு செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து இக்கூட்டத்தில் சங்கத்தின் செயல்பாடுகள் மற்றும் ஓட்டுநருக்கான நலத்திட்டங்கள் அறிவிப்பு நடைபெற்றது. இதில் மிக முக்கியமான ஒன்று, தேசிய அளவில் பயணம் செய்யும் வாகன ஓட்டிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவி வரும் காரணத்தினால் மற்றும் அரசாங்கம் ஓட்டுநர்களுக்கு கொடுத்த சலுகைகள் எதுவுமே சரியான முறையில் பராமரிப்பது இல்லை. மேலும் நெடுஞ்சாலைகளில் கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்கள் அதிகமாக அரங்கேறி வருகிறது. குறிப்பாக எரிபொருள் திருட்டு மற்றும் வாகனத்தில் இருக்கக்கூடிய உதிரி பாகங்கள் திருட்டு இவை ஒரு மாநிலத்தில் இருந்து மற்றொரு மாநிலம் செல்லும் ஓட்டுநர்களுக்கு அதிகமாகவே நிலவுகிறது. மொழி தெரியாத காரணத்தினால் ஓட்டுநர்கள் தாக்கப்படுகின்றார்கள். இதை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்ற முறையில் இந்த தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் உருவாக்க இருக்கிறது என தேசிய தலைவர் டாக்டர் பெரியசாமி கூறினார். இந்நிகழ்வில் பல்வேறு மாநிலத்தை சார்ந்த உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தலைவர் சிக்கந்தர், துணைத் தலைவர் முகமது ஆசிக் திவான், தேசிய பொதுச் செயலாளர் மாது, தேசிய ஒருங்கிணைப்பாளர் சி பொன்னுசாமி, பொருளாளர் டாக்டர் ஆர் பெரியசாமி, இணைச் செயலாளர் கரீன்லால் பாண்டி ஆகியோர் இக்கூட்டத்தில் வாயிலாக தேர்வு செய்யப்பட்டனர்.
இன்று சேலம் மாவட்டம் சேசஞ்சாவடியில், வாழப்பாடி வட்டம் சேசஞ்சாவடியில் இன்று நேஷனல் ஹைவே டிரைவர்ஸ் யூனியனுக்கான பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சங்கம் பதிவுக்கான தேசிய பொறுப்பாளர்களை தேர்வு செய்யவும் மற்றும் சங்கத்தின் செயல்பாடுகள், ஓட்டுநருக்கான நலத்திட்டங்களை குறித்து இன்று விளக்கம் நடைபெற்றது இந்த கூட்டம். இதில் தேசிய பொறுப்பாளர்களை தேர்வு செய்வதற்கு முன் பாரதிய மன்சூர் சங், அதிலிருந்து BPTM Bharatiya private transport Mazdoor Mahasangh இதில் இருந்து தேசிய தலைவர் ஆசிப் தாத்தா அவர்கள் வந்திருக்காரு. மேலும்.